karur தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் இறுதி நாள் பிரச்சாரம் தீவிரம். நூற்றுக்கணக்கானோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக சென்று தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பு. karur தொகுதி பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் இறுதி நாள் பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார். வேட்பாளர் செந்தில்நாதன் திறந்தவெளி பிரச்சார வாகனத்தில் நின்றபடியும் அவரை பின்தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பாஜகவினர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக செல்கின்றனர். karur மாநகராட்சிக்குட்பட்ட ராயனூரில் தொடங்கிய பிரச்சார பேரணியானது தாந்தோன்றிமலை, சுங்ககேட், பசுபதிபாளையம், தின்னப்பா கார்னர், பேருந்து நிலைய ரவுண்டானா வழியாக திருக்காம்புலியூர் பகுதியிலுள்ள தேர்தல் பணிமனையில் நிறைவடைகிறது. இறுதி நாள் பிரச்சார பேரணியின் முடிவில் பாஜக அரசின் பத்தாண்டு கால சாதனைகளை விளக்கி வேட்பாளர் செந்தில்நாதன் தீவிர பரப்புரை மேற்கொள்கிறார்.
ஐம்பது ஆண்டு கால திராவிடத்தை ஆட்டம் காண வைத்த ஆளுநர் அரசர் அண்ணாமலையுடைய அன்பு தம்பி இதோ வருகிறார். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, ஐம்பது ஆண்டு காலம் மாறி மாறி இரண்டு பெரிய கட்சிகளுக்கு வாக்களித்து என்ன பயனை கண்டோம்? எலிக்கு வலையுண்டு, புலிக்கு குகையுண்டு, நாய்க்கு மணியுண்டு. ஆனால் எண்ணற்ற ஏழை எளிய மாற்றார் மக்களுக்கு உண்ண உணவில்லை, உடுத்த உடையில்லை, இருக்க இடமில்லை. அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத இந்த திருட்டு திராவிடத்தை வேறறுப்பதற்கு நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்துக்கு ஒரு முறை வாய்ப்பை தாருங்கள், தாருங்கள் என்று கேட்டு இதோ எங்கள் வெற்றி வேட்பாளர் வருகிறார். சிரித்த முகத்தோடும் கும்பிட்ட கரங்களோடும் தாமரை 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 தாமரை.